முதலையை கண்டு மக்கள் அச்சப்பட வேண்டாம், உடனே பிடித்து விடுவோம். வண்டலூர் வனவிலங்கு பாதுகாப்பு பயிற்சி மையத்தில் அமைச்சர் மதிவேந்தன் பேட்டி.
உயர்நிலை வன உயிரின பாதுகாப்பு நிறுவனத்தின் முப்பது நாட்கள்.
சீராரும் வதனமென திகழ்பரதர் கண்டமிதில் எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும்.
ஒரு மாத கால பயிற்சி வகுப்பு நிறைவு விழா மற்றும் சான்றிதழ் வழங்கும் விழாவில் கலந்து கொண்டு வரவே
பதினாறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் பதினைந்து பன்னிரண்டு இரண்டு விலங்கு பாதுகாப்பு மற்றும் தடயவியல் சான்றிதழ் பயிற்சியின் நிறைவு விழாவிற்கு வருகை.
Much in advance about the timing, but uh, this exactly shows how
Srikumar sir அவர்கள் சென்ட்ரல் யூனிவர்சிட்டியில வருவது டாக்டர் சங்கர் அவர்கள், முன்னாள் சாக்கானுடைய இயக்குனர்.
திருமதி M Jeevana, Madurai Eco Development Division, Kalakkad. Thiru.
சத்தா இருக்குல்ல.
நான் கல்லடி வளர்த்துங்க, முந்தி திருப்புங்க.
போலாமா? எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வண்டலூர் ஜூல உயிர்நிலை வன உயிரின பாதுகாப்பு நிறுவனத்தின் வனவிலங்கு பாதுகாப்பு மற்றும் தடவியல் தடயவியல் என்ற தலைப்பில் ஒரு ஒரு மாத பயிற்சியை ஒரு இருபது வனச்சரகர்களை தேர்வு பண்ணி தேர்வெடுத்து அவங்களுக்கு இந்த பயிற்சியை வழங்கி இன்னைக்கு வந்து அதற்கான நிறைவு விழா மற்றும் சான்றிதழ் வழங்கும் விழாவில் இன்னைக்கு பங்கேற்றிருக்கிறோம். இதுல பங்கு பெற்ற இருபது வனச்சரகர்களுக்கும் சான்றிதழை வழங்கி அதுல பல்வேறு கோர்ஸ் ஒரு சிக்ஸ் மாடியூல்ஸ் இருக்கு. அந்த மாடியூல்ஸ்ல வந்து யார் யார் சிறப்பாக பண்ணாங்க, அதுல யாரு முதல் பயிற்சி வாங்கினாங்க அப்படிங்கிறவங்களாம் சிறப்பான முறையில் ஊக்கமளிக்கும் விதமாக சில சான்றிதழ்களை வழங்கி அவங்களுக்கு பாராட்டுகளையும் வழங்கியிருக்கிறோம். அந்த நிகழ்ச்சி தான், அந்த நிறைவு நிகழ்ச்சி தான் இன்னைக்கு. இது ஒரு புதிய முயற்சி, முதல் முயற்சி நம்ம துறை ரீதியாக. ஏன் சொல்லப்போனால் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, நம்ம இந்தியாவிலேயே இது வரைக்கும் எந்த ஒரு மாநில வனத்துறையும் இந்த அளவுக்கு ஒரு செய்யாத முயற்சியை நம்ம முதலமைச்சர் தலைமையில் இதற்காக ஒரு சிறப்பு நிதியை ஒதுக்கி இங்க இருக்கிற வனசரக அலுவலருக்கு வனவிலங்கு சார்ந்து பல்வேறு விஷயங்கள் தெரிய வேண்டும், அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விழிப்புணர்வை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த முயற்சியை மேற்கொண்டு இன்னைக்கு நிறைவு விழாவை முடிச்சிருக்கிறோம். அவங்களுக்கு சான்றிதழையும் வழங்கியிருக்கிறோம். வேற
அந்த மையத்தில் அந்த பத்து பேர் நீக்கிருக்காங்க திடீர்னு நீக்கம், அதுக்கான
அது யாரையும் நீக்கலாம் இல்லை. அது வந்து ஒரு மேன் பவர் ஏஜென்சி மூலியமா நம்ம வந்து டெண்டர் மூலியமா எடுத்த ஃபீல்டு அசிஸ்டன்ட் அப்படிங்கிற போஸ்ட் போன தடவை ஒரு இருபது பேர் எடுத்திருப்பாங்க. அது முடிஞ்ச உடனே இந்த தடவை ஒரு பதினஞ்சு பேர் எடுத்திருக்கிறாங்க. அது என்ன
சார் தொடர் இப்போ அவங்க மூணு மாசமா வந்து வாழ்வாதாரம் பாதிக்கப்படுதா வந்து ஒரு தகவல்.
அது அது வந்து மேன் பவர் ஏஜென்சி அவுட் சோர்சிங் மூலியமா எடுக்கிறது. அவங்களோட வேலிடிட்டியே ஒன் இயர் தான். அந்த ஒன் இயர் முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான்.
ம். அவங்களும் ஒரு மூணு நாலு வருஷமா அஞ்சு ஆறு வருஷமா இங்கே வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க சார்.
இல்லை அதுதான், அது எப்பயுமே வந்து இப்போ அவுட் சோர்சிங் மூலியமா எடுக்கும்போது அதுலேயே கொடுத்துருப்போம் இது மாதிரி ஒன் இயர் டூ இயர்ஸ்ன்னு. அதுக்கப்புறம் அது மறுபடியும் அடுத்த தடவை வரும்போது வேற யார் அந்த டெண்டர்ல பார்ட்டிசிபேட் பண்ணி அந்த மேன் பவர்ல யார் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு அது போகும். அதுல ஃபண்ட் அவைலபிலிட்டி கொடுத்து அந்தந்த நிறுவனம், இது எல்லா துறையிலும் நடக்கிறது தான். அது உங்களுக்கு அதை பத்தி நீங்க கொஞ்சம் தெளிவா நீங்க கேட்டுக்கிட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
மிச்சம் புயல் பாதிப்பு.
பிக்ஜா புயல்ல சிறப்பான முறையில நம்ம தமிழ்நாடு அரசு செயல்பட்டு இருக்கு அப்படிங்கிறத மத்திய குழு இன்னைக்கு வந்து கூட நம்ம மாநில முதலமைச்சர் சந்திச்சு சொல்ல போனா பாராட்டிட்டு இருக்காங்க. ஏற்கனவே பல்வேறு பணிகளை நம்ம புயல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையில நம்ம தமிழ்நாடு அரசு, நம்ம மாநில முதலமைச்சர் தலைமையிலான அரசு முன்னெச்சரிக்கையாகவே பல்வேறு பணிகளை செஞ்சிருக்கிறாங்க. ஏற்கனவே சொன்னபடி கிட்டத்தட்ட ஐயாயிரத்துக்கு நூத்தி அறுபத்தி ஆறு கோடியில ரெண்டாயிரம் கோடி வந்து நம்ம செலவச்சிருக்கிறோம். உள்ளபடியே சொல்லப்போனா நாங்க கூட எங்களுக்கு கூட திருவொற்றியூர் பகுதியை நம்ம முதலமைச்சர் அவர்கள் ஒதுக்கியிருந்தார். அங்கு வந்து சிறப்பான முறையில நானும் அமைச்சர் அண்ணன் சிவசங்கர் அவர்கள், மாநிலவை உறுப்பினர் அண்ணன் கே என் ராஜேஷ்குமார் அவர்கள், நாங்கள் மூவரும் சேர்ந்து கிட்டத்தட்ட நாமக்கல்ல இருந்து முப்பது வண்டி இரண்டு கோடி ரூபாய் மதிப்பிலான அடிப்படை பொருட்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு வாரம் அங்கிருந்து அங்க இருக்கிற மக்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் தந்தோம். அங்க இருக்கிற திருவொற்றியூர் சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ திரு கே பி சங்கர் அவர்கள் கூட சேர்ந்து பணியாற்றி அங்க இருக்கிற மக்களுக்கு எல்லாம் பண்ணோம். இது மட்டும் இல்லாம இது ஒரு உதாரணமா சொல்றேன், இது மாதிரி வெவ்வேறு சென்னையில பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு நம்ம மாநில முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு அமைச்சர்களை நியமிச்சு, பல்வேறு எம்பி, பாராளுமன்ற எம்பி அவங்களை நியமிச்சு, அந்தந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் அவங்களோட ஒத்துழைப்போட பல்வேறு நிவாரணப் பணிகளை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கிறோம். அதனால்தான் உடனே எங்களால மக்களுக்கான தேவையான அடிப்படை வசதிகள்லாம் பண்ண முடிஞ்சது. பல முகாம்கள்லாம் நான் அவங்களை அமர்த்தி சிறப்பான முறையில எந்த அளவுக்கு இது வந்து சாதாரண மழை இல்லை, இது ஒரு பேரிடர். அதுதான் இந்த நேரத்துல உங்க அனைவருக்கும் தெரியும். அதனால இந்த பேரிடர்ல நம்ம ஒரு அரசு எந்த அளவுக்கு சிறப்பாக பண்ண முடியுமோ அதை செஞ்சிருக்கோம். முன்னெச்சரிக்கையான நடவடிக்கையிலையும் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு அவர்கள் சொன்னது போல ஏற்கனவே பல்வேறு கால்வாய்கள் எல்லாத்தையும் தூர்வாரது மட்டும் இல்லாம புதிய கால்வாய்கள் அமைக்கிறது இது எல்லாத்தையும் பண்ணியிருக்கிறாங்க. அதனாலதான் இவ்வளவு பெரிய புயல் வந்தாலும் உடனே தண்ணி எல்லாம் வெளியேறிச்சு. கொஞ்சம் தாழ்வான பகுதிகள், மிக தாழ்வான பகுதிகளை கொஞ்சம் நேரம் எடுத்துக்கிச்சு. அது வந்து இயற்கையான முறையில கொஞ்சம் டைம் எடுக்கும். அதையும் வந்து அங்க இருக்கிற மக்கள் எந்தெந்த வீடுகள்ல பாதிப்படைஞ்சாலும் அவங்கள நேர்ல சென்று எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணியிருக்கிறோம். இன்னமும் சில பணிகள் போயிட்டே இருக்கு.
சார், பெருங்களத்தூர் நெடுங்குன்றம் பகுதியில வந்து தொடர்ந்து இது மூன்றாவது முதலையா கடந்த ஒரு வருஷத்துல பிடிச்சிருக்கோம் சார்.
சார்,
இது வந்து வனத்துறை சார்பா ஏதாவது டீம், ஸ்பெஷல் டீம் போட்டு என்ன முதல்ல இருக்குங்கிறத ஆய்வு பண்ணி அதை ஏதாவது எடுத்துட்டு போற மாதிரி ஏதாவது
ம் ம் இல்ல, அது மாதிரி தகவல் கடந்துச்சுன்னா சென்னையில, அதுதான் சென்னையில ஏற்கனவே இங்க வந்து எந்த ஒரு இவங்க மற்ற இடத்த விட சென்னையில வந்து பாத்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு வனவிலங்கு வெளியில வந்துச்சு அப்படின்னா உடனே வனவிலங்கு வனத்துறை அதிகாரிகள் உடனே அங்க போய் அதை வந்து எங்க இருக்குங்கிறத பார்த்து அங்க இருக்கிற கூட மக்கள் அவங்களோட ஒத்துழைப்போட அதை உடனே பிடிச்சி எடுத்துட்டு வந்து நம்ம எங்க ஜூல அது மாதிரி எல்லாம் விட்டுருவாங்க.
மக்கள் அந்த பகுதியில் அச்சத்துல இருக்காங்க.
ரீஹாபிலிட்டேஷன் சென்டர்ஸ்லாம் இருக்கு, அங்க விட்டுருவாங்க.
இப்போ நெடுங்குன்ற ஏரியில நிறைய முதலைங்க இருக்குது. அது ஏன் அது முதல்ல பண்ண மாதிரி இது பண்ணலாம் அரசு சார்பா?
முதல்ல பண்ண மாதிரி சரி ஒரு யோசனை சொல்லியிருக்கீங்க, பார்க்கலாம். நல்ல யோசனை சொல்லியிருக்கிறாரு. அங்கே ஏதாச்சும் கொண்டு வர முடியுமான்னு பார்க்கலாம். முதலைகள் அங்கங்க சில இடங்கள்ல இருக்க தான் செய்யும். அந்த மாதிரி டைம்ல வெள்ளம் வரும்போது தண்ணி உடனே ஒரே இடத்துல வரும்போது எது அதோட இடம்னு தெரியாம அது பாட்டுக்கு தண்ணி போற போக்குல அது வெளியில வந்துருது. ஆனா அப்படி அச்சப்பட வேணாம். எதா இருந்தாலும் உடனே வனத்துறைக்கு நீங்க தெரிவிக்கும் பட்சத்துல உடனே நம்ம அதிக அங்க அலுவலர்கள் வந்து அதை கண்டிப்பா பிடிச்சிருவாங்க. கவலைப்படாதீங்க.
இப்போ சார், ஆண்டுதோறும் மழை பெய்யறப்போ வண்டலூர் ஜூல இருக்கிற சுற்றுச்சூழல் வந்து அங்கங்கே இடிஞ்சு போகுது.
ம் ஆ
அதுக்குண்டான கட்டமைப்பு வசதி ஏன் செய்யல?
இல்ல செஞ்சிருவோம். இப்ப நீங்க சொல்லியிருக்கிற ஏற்கனவே இப்போ ஒரு நாலஞ்சு இடத்துல மழை ரொம்ப பெஞ்சதுனால அது அப்படியே ஊறி சில இடத்துல வந்து சில இடத்துல பழைய சுவரா இருக்கும், உளுந்துருக்கும். உடனே நீங்க சொன்னதுனால நாங்க அந்த பணியை ப்ரையாரிட்டிஸ் பண்ணி கண்டிப்பா உடஞ்ச இடத்துல புதிய சுற்றுச்சுவர் அமைச்சிடுறோம் கண்டிப்பா.
இப்போ கொசுவலை போட்டு மூடி வச்சிருக்காங்களா, அது மூலியமா விலங்குகள் தப்பிக்க வாய்ப்பு இருக்கா இல்லையா?
ஆ இல்ல அது இப்போ மழை பெஞ்சு இருந்ததுனால உடனே அந்த பணி செய்ய முடியாதுல்ல. அது உடனே அடுத்து டெண்டர் மூலியமா தானே நம்ம பண்ண முடியும். எடுத்தோன்னே அது பண்ண முடியாது.
முதல்ல உயிரின பாதுகாப்பு அலுவலர் வந்து பா- கண்காணிக்கணும் சார்.
ஆ
ஏன்னா இது வந்து வன உயிரினங்கள் இருக்கிற பகுதி.
உண்மைதான்.
இதுல இருந்து வெளியேறும் போது மக்களுக்கு அச்சத்தையோ உயிர் பாதிப்புகள் ஏற்படுறது வாய்ப்பு.
ஆ இல்ல அங்கிருந்து காம்பவுண்ட் சுவர்ல இருந்து எந்த இதுவும் வராது. ஏன்னா அதுக்கு உள்ளுக்குள்ள என்க்ளோஷர்ஸ் இருக்குல்ல, உள்ள வந்து காம்பவுண்ட் சுவருங்கிறது அது டிமார்க்கேட் பண்றதுதான்.
இப்போ முதல்ல மாதிரி வெளியே வந்துடுற மாதிரி வேற எதுனா உயிரினம் வெளியே வந்து.
அப்படி முதல்ல ஒண்ணும் வெளியில விடலையே.
இந்த புய புயல் அப்போ குறைந்த பணியாட்களை வச்சு சமாளிச்சோம்னு ஜூ வந்து செய்தி குறிப்பில் கொடுத்துருக்காங்க. இது போல பேரிடர் டைம்ல முன்கூட்டியே கொஞ்சம் பணியாளர்களை முகாம் அங்கே தங்க வச்சு அந்த விலங்குகளுக்கான உணவு மற்றும் அதன் பாதுகாப்பு வசதிகள் இனி வருங்கால.
இல்ல புரியுது. இப்ப நீங்க இப்ப இந்த மாதிரி வெள்ளத்துலயுமே இன்னைக்கு போன தடவை டக்குன்னு நம்ம ஒரு முதலைய பார்த்துட்டோம். இந்த மாதிரி எந்த இடத்துல எங்க இருக்குங்கிறத நம்ம இனிமே ஒரு முன்னெச்சரிக்கையான நடவடிக்கையில எங்கெங்க இருக்குங்கிறத ஒரு நம்ம ஒரு கருத்து எடுத்து வச்சுக்கலாம். எப்படி ஒரு தடவை பார்த்துக்கிட்டோம் நம்மளுக்கும் அடுத்த தடவை இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு வெள்ளம் வரும்போது கூட நம்மளுக்கு ஒரு பிரயோஜனமா இருக்கும். அது நீங்க யோசனைகள் சொல்லியிருக்கீங்க, நான் கண்டிப்பா அதை பின்பற்றுறோம்.
Okay, thank you sir.
தட தட.